வாசலில் பால்காரனின் சைக்கிள் மணி சப்தம் கேட்க விடிந்து விட்டதா என்று அருகிலிருந்த கடிகாரத்தை பார்க்க அது ஐந்து என காட்டியது. அருகில் ரேணுவின் படுக்கை காலியாக இருந்தது. எழுந்து விட்டால் போலிருக்கிறது. பாவம், ராத்திரியெல்லாம் தூங்காமல் மனவேதனையுடன் புலம்பிக் கொண்டிருந்தாள். சமையல் அறையிலிருந்து வரும் காஃபி பொடியின் நறுமணம் ஃபில்டரில் டிகாஷன் போடுகிறாள் என்பதை சொல்லியது. அவரிடமிருந்து பெருமூச்சு வெளிப்பட்டது. நாட்கள் எவ்வளவு வேகமாக ரெக்கை கட்டி பறக்கின்றன. இதோ அவரின் வயது எழுபதை தொடப்போகிறது. வழுக்கை விழுந்த தலையை தடவி கொண்டார். அம்மா, பால் வச்சுட்டு போ. உள்ளிருந்து ரேணுவின் குரல். படுக்கையில் இருந்து எழுந்து பால் பாக்கெட்டை சமையலறையில் கொண்டு போய் வைத்தவர், ரேணு, கதவை தாள் போட்டுக்க, பரசுவோடு ஆத்தங்கரை வரைக்கும் போயிட்டு வர்றேன். வெளியில் வந்தார். விடிந்ததும் விடியாத பொழுது வானத்தில் பறவைகள் கூட்டம் கூட்டமாக இரை தேட புறப்பட்டு செல்லும் காட்சி தெரிந்தது. மனதில் ஒரு இதமான வருடலை ஏற்படுத்தியது. எதிரில் பரசுராம் வந்தார். இருவரும் சேர்ந்து நடக்க தொடங்கினார்கள். இருவர் மனதிலும் ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் மௌனமாக நடந்தார்கள். பரசுவே மௌனத்தை கலைத்தார். மாதவா, உன் சம்சாரம் என்ன சொல்றாங்க? என்ன முடிவு செய்திருக்கீங்க? இதுல நானோ அவளோ முடிவெடுக்க ஒண்ணுமில்லப்பா. புள்ளையும் பொண்ணும் எந்த முடிவு எடுத்த முடிவு, அதுக்கு நாங்க கட்டுப்பட்டு தானே ஆகணும். மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த தஞ்சாவூர்ல சீரும் சிறப்புமா வாழ்ந்தவன். அந்த தெருவிலேயே உன் வீடு தான் பெருசா அம்சமா இருக்கும். அதை இடிக்கணுங்கிறத நினைச்சா எனக்கே மனசு பதைக்குது. உன் புள்ள உன் காலம் வரைக்குமாவது பேசாம இருக்கலாம். பார்த்து பார்த்து கட்டின வீடு கண் முன்னே இடிக்கப்படுறத யாரால தாங்க முடியும்? தஞ்சாவூர் மேட்டு பிள்ளையார் கோவில் தெருவில் மாதவன் வீடுதான் பெரியது. அந்த காலத்து வீடு மாதிரி அமைப்புடன் கட்டினார். இரண்டு புறமும் விசாலமான அறைகள், நடுவில் முற்றம், பின்புறம் பெரிய தாழ்வாரம். அதை அடுத்து இரண்டு படி இறங்கி இறக்கத்தில் அடுப்படி. வாசலுக்கும் பின்கட்டுக்கும் நடந்தாலே போதும், அவ்வளவு பெரிய வீடு. மாதவா, நீ தலையெடுத்து எப்படியும் வீடு கட்டுவங்கிற நம்பிக்கையில வாங்கி போட்ட இடம்பா. எங்க மனசு போலவே நல்ல விதமா கட்டிட்ட என்று மாதவனின் தந்தை மனம் நிறைந்து சொன்னார். அந்த பெரிய வீட்டிற்கு ஈடு கட்டுவது போல மாதவனின் அம்மா அப்பா, ரேணுவின் அளவில்லாத பாட்டி, மகன் மகள் என கூட்டு குடும்பமாக அந்த வீட்டில் சந்தோஷம் ததும்ப வாழ்ந்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. ரேணுவிற்கு நல்ல குணம். மாமனார் மாமியாரிடம் மரியாதை கலந்த அன்புடன் பழகினார். ஒன்று குடித்தனம் வீட்டில் பிறந்து வளர்ந்தவளுக்கு கணவன் கட்டிய வீடு கோவிலாக காட்சி அளித்தது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மனைவியை பார்த்து, ரேணு, உன் மனைவியை அடைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். உன்னால எப்படி யார் மேலையும் கோபப்படாம அனுசரணையா நடக்க முடியுது?
புன்னகை மாறாமல் கணவனை பார்த்து, இது என் வீடுங்க, என் குடும்பம், அன்பை கொடுத்து அன்பை வாங்குறேன். அத்தையும் மாமாவும் என் மேல அவ்வளவு அளவு கடந்த பிரியம் வச்சிருக்காங்க. வயசானவங்களை அருகில வச்சு பராமரிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தை கோவிலாக போற்றி வாழ்ந்தவள் ரேணு. பிள்ளைகள் வளர பெரியவர்கள் ஒவ்வொருவராக உலகை விட்டு செல்ல மகளுக்கு சிங்கப்பூர் வரன் அமைய நல்ல விதமாக திருமணம் முடித்தார்கள். மகனும் மேற்படிப்புக்கு அமெரிக்கா செல்ல சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்தார்கள். காலங்கள் ஓட அவனும் திருமணமாகி அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்டான். இப்போது மாதவனும் ரேணுவும் மட்டுமே அந்த வீட்டில் இருக்கிறார்கள். என்னங்க, நான் சுற்றி சுற்றி ஓடி வந்த வீடு இப்ப வீட்டுக்குள்ள நடக்கவே கால் வலிக்குதுங்க. வயசாயிடுச்சு. இருந்தாலும் இந்த வீட்டை உயிரற்றதாக நான் நினைக்கல. என் சந்தோஷத்துல பங்கு கொண்ட வீடு. இந்த வீட்டில தான் என் உசுறு பிரியணும். தயவு செஞ்சு உடம்பு முடியாம போனாலும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிடாதீங்க. அந்த அளவுக்கு வீட்டை ஆழமாக நேசித்தாள் ரேணு. அப்பா, நானும் வித்யாவும் கலந்து பேசி யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கும் அம்மாவுக்கும் அவ்வளவு பெரிய வீடு தேவையில்லைப்பா. என் ஃப்ரெண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியராக இருப்பவன் நம்ம வீட்டை விலக்கி எடுத்துக்கிறதாக சொல்றான். வீட்டை இடிச்சு அதில் அப்பார்ட்மெண்ட் கட்டி அதில் நமக்கு ஒரு வீடு தருவதாக சொல்றான். நாம் எதிர்பார்க்கிறத விட நல்ல தொகையும் கொடுக்கறதாக சொல்றான். நீங்களும் அம்மாவும் கொஞ்ச நாள் வீட்டை காலி செஞ்சுட்டு வாடகை வீட்டில் இருங்க. எப்படியும் கட்டட வேலை ஒரு வருஷத்துல முடிஞ்சிடும். பின்பு நமக்கு கொடுக்கிற வீட்டில் வந்து இருக்கலாம். பணத்தை பிள்ளைங்க பேரில் டெபாசிட் பண்ணலாம். யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அவ்வளவு பெரிய வீடு எதுக்குப்பா? என்னப்பா சொல்றீங்க? அம்மாவை கலந்துட்டு ஒரு வாரத்தில் பேசுறேன்ப்பா. என்ன மாதவா யோசிக்கிற? நாங்கள் குழந்தை குட்டி இல்லாதவங்க. கடைசி காலத்தில் முதியோர் இல்லத்துக்கு போகிறதுன்னு முடிவு செஞ்சு சென்னைக்கு கிளம்புறோம். நீயும் வர்றேன்னு சொன்னா எப்படி? உன் பிள்ளைங்க இதுக்கு ஒத்துப்பாங்களா? உன் சம்சாரத்துக்கு இதுக்கு சம்மதம் இருக்குமா? வேண்டாம்ப்பா. இல்லை பரசு, நான் முடிவு செய்துட்டேன். இனி தனியாக வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. நான் கட்டின வீடு என் கண் முன்னால் இடிக்கப்பட்டு நான் இந்த ஊரில் வாடகை வீட்டில் இருக்கிறது சாத்தியமும் இல்லைப்பா. ரேணு அதை பார்த்து உடைஞ்சு போயிடுவா, நண்பர்களிடம் சொன்னார் மாதவன். கண்களில் கண்ணீர் குளம் கட்ட கணவனை பார்த்தாள் ரேணு. போதுங்க, வாழ்ந்தது போதும். நம்ம கண் முன்னே கட்டிய வீட்டை இடிக்கிறத பார்த்துட்டு என்னால் நிச்சயம் இருக்க முடியாதுங்க. போயிடுவோம். நேரத்துக்கு சாப்பாடு, தங்கறதுக்கு ஒரு இடம், அதுக்கு மேலே இனி என்ன வேணும்? பிள்ளைங்க பக்கத்தில் இருக்கிற கொடுப்பனை மட்டும்தான் இல்லைன்னு நினச்சேன். நான் உயிராக நினச்சி வாழ்ந்த இந்த வீட்டில் கடைசி வர இருக்கிற கொடுப்பனையும் எனக்கு இல்லாமல் போயிடுச்சு.
மகனிடம் மாதவன் போனில் விவரத்தை சொன்னபோது, சரிப்பா, நீங்க எடுத்திருக்கிற முடிவு எனக்கும் சரின்னு படுது. நாங்க இப்போதைக்கு இந்தியா வரப்போறதில்ல. நீங்களும் அம்மாவும் தனியா இருக்கிறதுக்கு உங்க வயசை ஒத்த மனுஷங்களோட முதியோர் இல்லத்துல இருக்கிறது நல்லதுன்னு தோணுது. எவ்வளவு சுலபமாக ஒரு வார்த்தையில் சரி என்று சொல்லிவிட்டான். அப்பா அம்மாவை அருகில் வச்சு பராமரிக்க எங்களுக்கு இப்படி ஒரு மகன். பத்து நாட்களாக ஆட்களை வைத்து வீட்டை காலி செய்து கொண்டிருந்தார்கள். தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை கடையில் போட்டது சாதாரண வேலையாக தெரியவில்லை. தோட்ட வேலை செய்யும் வேலனும் அவர்களுக்கு உதவியாக இருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஐயா, அம்மா கொல்லையில மாமரத்துல இருக்கிற காய்களை பறிக்க சொன்னாங்க. மரத்துல ஏறி எல்லாத்தையும் பறிக்கவா? இன்னும் பத்து நாள் கழிச்சு பறிச்சா பெருக்கும்னு தோணுது. இல்ல வேலு, போறதுக்கு முன்னால காய்களை பறிச்சு நாலு பேருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு. பறிச்சுடுப்பா, நாங்க அடுத்த வாரத்துல கிளம்புறோம். மரத்துல ஏறி வலை கட்டிய துரட்டி கம்பால் மாங்காய்களை பறித்தான். வீடு கட்டும் முன்பே ஆசையாக அந்த மரத்தை நட்டாள் ரேணு. அதுவும் வெட்டப்படும் போது மாதவனுக்கு மனசு வலித்தது. ஐயா, அந்த பெரிய கிளையில பறவை கூடு பெருசா கூட மாதிரி இருக்குது. தேங்காய் நார் பஞ்சுகளை வச்சு கட்டியிருக்கு. உள்ள முட்டையோ பறவை குஞ்சுகளோ எதுவும் இல்லை. தட்டி விட்டுடவா? வேண்டாம்ப்பா, அப்படி செஞ்சிடாத. பதற்றத்துடன் அங்க வந்தாள் ரேணு. இருந்துட்டு போகட்டும், ஏதோ ஒரு பறவை கூட்டை கட்டி முட்டையிட்டு தன் குஞ்சுகளை அதுல பராமரிச்சு வளர்த்துருக்கு. இப்ப குஞ்சுகளுக்கு இறக்க முளைச்சி பறந்து போயிருக்கும். அதான் கூடு காலியா இருக்கு. அந்த ஞாபகமா அது அப்படியே இருக்கட்டும். தயவு செஞ்சு என் கண் முன்ன அதை கலைச்சிடாத. துக்கம் தொண்டையை அடைக்க, கண்களில் கண்ணீர் பெருக, புடவை முந்தானையால் முகத்தை மூடியபடி உள்ளே செல்லும் மனைவியை கண்களில் நீர் திரையிட அனுதாபத்துடன் பார்த்தார் மாதவன் என்றான்.